தோட்டம் சேகர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மேடை பாடகர். வீரமணி வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரித்தவர்.
ம்.
ரவுடிகளுக்குள்ளேயே கட்சி. தோட்டம் சேகர் அண்ணா திமுக ஆள் பிடித்து கொலை செய்கிற திட்டம் இது ரெண்டு கட்சிக்குமே இருந்தது.
ம். ம்.
அந்த வகையில் நீயா நானா அப்படிங்கிற ரீதியில் இருக்கும்போது தான் மயிலை சிவகுமார் வந்து வீரமணியோட கேங்கில் இருந்தார்.
ம்.
தோட்டம் சேகரை போட்டது வந்து யாருன்னு சொன்னால் மயிலை சிவகுமார்.
கண்டிப்பா. ம். மயிலை
இதற்கு பின்னால் இருந்து இயக்கியது வந்து வீரமணி. இதில் மயிலை சிவகுமார் வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சில படுகொலை பண்ணுறார். தோட்டம் சேகருக்கு மூன்றாவது மனைவி தான் மலர்கொடி.
மலர்கொடி.
மலர்கொடி வந்து வழக்கறிஞர். எப்படி அவங்களுக்குள்ள காதல் வருதுன்னா, நீதிமன்றம் போகும்போது வரும்போது தான்
ம்.
ரெண்டு மனைவியை ஏற்றுக்கொண்ட தோட்டம் சேகர் இப்போ பொருளாதாரம் நிறைய இருக்கும்போது எத்தனை மனைவியை வச்சுக்கினா, தோட்டம் சேகருக்கு மூன்றாவது மனைவிக்கு பிறந்த மகன் தான் அழகுராஜா.
ஆமா, ஆமா. மகன்.
மலர்கொடியும் தான் வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால நம்ம அந்த கொலையை பண்ண முடியாது.
ம்.
ஆனால் தன் மகனை வளர்த்தெடுத்து அந்த கொலையை முடிச்சிடும்.
ம்.
4 வயசுலேருந்து அந்த மகனுக்கு உங்கள் அப்பாவை கொன்னது இவர் தான்.
இவன் தான்.
அவன் 23 வயசு, 19 வருஷம் கழித்து பழி தீர்க்கிறதுக்கு அவன் புறப்படுறான். இந்த காலகட்டத்தில்னா 2024 அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் படுகொலை நடக்கும்.
ம். ம். ம்.
இந்த படுகொலையில் வந்து பார்த்திங்கன்னா யாரா முக்கியமான குற்றவாளிகளாக வர்றாங்கன்னா இந்த மலர்கொடி வர்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, 25 லட்சம் இதுவரை கொடுத்துருக்குன்னு சொன்னால் அந்த குடும்பம் அப்போ எத்தனை கோடி அவங்கள்ட்ட இருக்கும்?
ம்.
பொருளாதார குற்றப்பிரிவு வீட்டு மேலே ரைடு ஏன் விடலாம்?
ம்.
இந்த 25 லட்சம் எங்கேருந்து வந்துச்சு? ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு வாங்கப்பட்ட பணமா? இந்த கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன்.
ம்.
அப்போ எத்தனை படுகொலைகள் செய்ததுக்கு சம்பளம் அது எங்கேருந்து நீ சம்பாரிச்ச?
ம்.
வழக்கறிஞர் தொழில் இவ்வளவு லட்சங்கள் வருமா? இவ்வளோ கோடிகள் வருமா? ஆக இந்த விஷயத்தில் என்னென்னா, இந்த அம்மா தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த நிலைமைக்கு வந்துச்சு. அதனால் இது என்ன செஞ்சிருச்சுன்னா, அந்த அம்மா வெளியில் இருந்தால் போட்டுருவான் என்று பயந்துக்கிட்டு மயனை கொண்டு சரண்டர் பண்ணிடுச்சு.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மயிலை சிவகுமாரை 24 வருஷம் காத்திருந்து பழி தீர்த்த தோட்டம் சேகருடைய மகன் அழகுராஜா நேற்றைக்கு நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரு, அவருடைய பின்னணி என்ன, அவர் சரணடைந்ததற்கான காரணம் என்ன சார்?
தோட்டம் சேகர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மேடை பாடகர்.
ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல்களை மேடையில் பாடி தொண்டர்களை கவர்கிற வகையில் காந்த குரல் படைத்தவர். ஆனால் பாடகராக இருந்தாலும் மத்திய சென்னை பகுதியில் ஒரு ஆளுமையாக இருக்க வேண்டும் என்பதை
ம்.
அவர் உணர்ந்த காரணத்தால் தான் அரசியலில் அதிக ஆர்வ ஈடுபாட்டோடு இருந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை 3 முறை சந்தித்து பேசியிருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதாவோடு பின்னி பிணைந்த வாழ்க்கையை தொடர்ந்திருக்கிறார். அம்மையார் அவர்கள் மேடையில் யார் பாடப்போகிறார் என்று கேட்டால் தோட்டம் சேகர் என்றால் அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில் அவர் ஒரு பாடகர். தோட்டம் சேகர் மத்திய சென்னையினுடைய மாவட்ட செயலாளராகவும் பதவி வகித்தவர். பொருளாதாரம் இருக்குது.
ம்.
ஆரம்பத்தில் வீரமணி அவர்கள், அதாவது பொதுவாக வீரமணி வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரித்தவர், ரவுடிகளுக்குள்ளேயே கட்சி.
ம். ஓகே.
தோட்டம் சேகர் அதிமுக
அதிமுக அம்மாவுடைய விசுவாசி.
விசுவாசி. இவர்களுக்குள் ஒரு மிகப்பெரிய போட்டி பகமை இருந்தது. நீ பெரியவனா நான் பெரியவனா. அது மட்டுமல்ல, தோட்டம் சேகர் வந்து அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ம்.
அவர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
வீரமணி தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
இவருக்கு தரையில் வாழ்க்கை, அவருக்கு கடலில் வாழ்க்கை.
ம். ம்.
தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான் என்கிற பாடலை தோட்டம் சேகர் பாடினால் வீரமணி நக்கல் செய்வார்.
ம். ம். ஓகே.
அது எங்களுக்கு உரித்தான தொழில், உங்களுக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி அவர்.
ம். ம்.
இந்த ரெண்டு பேரையுமே அரசியல் கட்சிகளில் திமுக ஒரு பக்கம் வீரமணியை வளர்க்குது, இன்னொரு பக்கம் அண்ணா திமுக தோட்டம் சேகரை வளர்க்குது.
தோட்டம் சேகரே வளர்க்குது.
ரெண்டு பேரும் ரெண்டு கட்சிக்கும் தேவைப்பட்டது.
ம்.
இது எல்லாம் என்னென்னா ஆள் பிடித்து கொலை செய்கிற திட்டம்.
ம். ம்.
இது ரெண்டு கட்சிக்குமே இருந்தது.
ம்.
அந்த வகையில் நீயா நானா அப்படிங்கிற ரீதியில் இருக்கும்போது தான் மயிலை சிவகுமார் வந்து வீரமணியோட கேங்கில் இருந்தார்.
ம். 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 ம்.
தோட்டம் சேகர் வந்து என்ன செய்கிறாருன்னா, மத்திய சென்னையை தாண்டி வட சென்னைக்குள்ள சேராவோட ஒரு மிக நெருங்கிய தொடர்புலையும் இருந்திருக்கிறார்.
Okay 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 okay.
நல்லது கெட்டதெல்லாம் வந்து சேராவோட தான் அவர் பின்னி பிணைந்து கலந்து பேசி கொள்வதாக அதற்கு பிறகு காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தது.
ம். ம்.
சில இடங்களில் ரவுடிகளுக்கு இடையே நடைபெறுகிற படுகொலைக்குள்ள சேரா செய்யும்போது அதுக்கு தோட்டம் சேகர் சில இடங்களில் அவரை ஜாமீனில் எடுக்கிறது, சில இடங்களில் அவர் தேவைப்படுகிறார்.
ம். ம். ம்.
அதனால் அதை வந்து தோட்டம் சேகரும் சேராவும் சற்று கொஞ்சம் நெருங்கிய நண்பர்களாகவும் வாழ்ந்திருக்கிறார்.
ம். ம்.
அதாவது இங்கே படுகொலை நடக்குதுன்னா பதுங்குகிற இடம் கடலாக இருக்கணும் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர்கள் காசிமேடு கடற்கரை பக்கம்தான் அதிக அளவில் பதுங்கி இருந்திருக்கிறாங்க, சேராவும் சரி தோட்டம் சேகரும் சில நேரங்களில். ஆனால் கடல் பரப்பு முழுவதுமே என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு நினச்சி வாழ்ந்தவர் வீரமணி.
ஓகே.
வீரமணி வந்து சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வதிலையும் ஒரு பெரிய தொழில் நடந்திருக்கு. அதற்கு தோட்டம் சேகரும் வந்து மிகப்பெரிய அளவில் அவரும் கொஞ்சம் சாராயத்தில் கொஞ்சம் கொடி கட்டி பறந்துருக்காங்க.
ம்.
அப்புறம் ஒயின் ஷாப் ஏலம், அதில் வருகிற வருமானம், இப்படி மாறி மாறி வந்து, ஏன்னா புரட்சித் தலைவர் ஆட்சி 15-13 ஆண்டுகள், அடுத்து எம்ஜிஆருடைய ஆட்சிக்கு பிறகு புரட்சி தலைவி ஆட்சி, தொடர்ச்சியாக அதிமுக தமிழ்நாட்டை ஆடுகிற போது ஜெயலலிதா அம்மையார் வந்து அரசுடைமையாக்குங்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ தான் இவர் வந்து அந்த ஒயின்ஸ் ஆஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கைவிடுறாங்க. இப்படித்தான் அவங்களுடைய வாழ்வியல் முறை இருந்தது. இவர்களுக்கு குறிப்பாக தோட்டம் சேகருக்கு மூன்றாவது மனைவி தான் மலர்கொடி.
மலர்கொடி.
மலர்கொடி வந்து வழக்கறிஞர்.
ம்.
எப்படி அவங்களுக்குள்ள காதல் வருதுன்னா, நீதிமன்றம் போகும்போது வரும்போது தான் இந்த வழக்கை எடுத்து நடத்துவதற்கு ஒரு ஒரு வழக்கறிஞர் தேவைப்படும்னா மலர்கொடியினுடைய ஜீனியர் வந்து எடுத்து வாதாடும் போது இவங்க அடிஷ்னலாக வந்தவங்க தான்.
ம். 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 ம்.
இப்போ அடிஷ்னலாக வரும்பொழுது ரெண்டு மனைவியை ஏற்றுக்கொண்ட தோட்டம் சேகர் இப்போ பொருளாதாரம் நிறைய இருக்கும்போது எத்தனை மனைவியை வச்சுக்கினா
ஆமா, ஆமா. ம். பொருளாதாரம் எப்படி சார் ஒரு ரவுடிக்கு?
அதுதான். அதை சேராவோட சில இடங்களில் வந்து என்ன செய்யிருக்கிறாங்கன்னா கட்ட பஞ்சாயத்துகள், வழிப்பறிகள் நிறைய நடந்தது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அதிமுக மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ரீதியில் இருக்கும்போது கட்ட பஞ்சாயத்தில் தோட்டம் சேகர் சொன்னான்னா, ஆமாம், ஏன்னா இந்த ரெண்டு டீம் இருக்குது.
ம்.
மயிலை சிவகுமார் வந்து வீரமணியோட சப்போர்ட்டிவ். வீரமணி வந்து என்ன செய்வார்னா அடிக்கடி வந்து அவர் கடலுக்குள்ளே போகிறதுனால அவரை எளிமையாக சந்திக்க முடியாது.
ம்.
ஆனால் சாதி ரீதியாக ஒரு கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள்.
ம். ம்.
அதாவது தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் அது ஒரு டீம் அங்கே வேலை செஞ்சுருக்கு.
ம்.
சென்னை சிட்டி முழுக்கவே அது நடந்திருக்கு.
ம். ம்.
அவர்கள் அல்லாத பிற ஜாதியினர் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ தோட்டம் சேகர் வேறு சமூகம், சேரா வேற சமூகம், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
தாழ்த்தப்படுத்தப்பட்ட அந்த சமூகத்தை சேர்ந்த ரவுடிகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய பகை இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓகே. ஓகே, ஓகே. பிற்படுத்தப்பட்ட சமூகம் வேற, பட்டியல் சமூகம் வேற.
பட்டியல் சமூகம் இப்படி பிரிச்சுக்கிட்டாங்க அவங்கள.
ம்.
அதில் நீயா நானாங்கிறதுல இப்போ அதிகமாக வெற்றி கொண்டது யாருன்னா தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகம் தான் அதிகமாக வென்றிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது காரணம் என்னென்னா, சென்னை நகர மாநகரம் என்பது அவர்களுடைய கை ஓங்கி இருக்குது எப்போதுமே எளிமையாக அவர்கள்.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த அவங்க வாழ்கிறதே வந்து அந்த குப்பம் பகுதியில் வாழ்கிறதுனால தப்பிப்பதற்கும் ஒரு எளிமையான வழி அவங்களுக்கு நிறைய இருந்தது.
ம். ம். ம்.
ஆனால் இவங்க அப்படி இல்லை. பர்மாவிலேருந்து இடம்பெயர்ந்து வந்தவர்களில் தான் அந்த சேரா தொடர்பில் நெருங்கிய தொடர்பில் வியாசர்பாடியில் வந்து அவங்க இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
அப்போ பர்மா ஆட்கள், பர்மா பசார் இன்னைக்கு இருக்குது பாருங்கள், அவங்கள ஜாம் பசார் இவங்க எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு குற்றம் செஞ்சாச்சுன்னா அங்கே சின்ன சின்ன கடைகள் நிறைய நெட்டுக்கு இருக்குது, அதுக்குள்ளே போய் பதுங்கிடுவாங்க.
ம். பர்மா பசார், ஜாம் பஜார். ம். ம்.
அங்கே இடம் கொடுத்ததெல்லாம் பர்மா பஜாரில் இருக்கிற அந்த பர்மாவுடைய அகதிகளாக இருந்தவர்கள் பிறகு வந்து இந்த குடிமக்களாக மாற்றப்பட்டார்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்தே.
ம். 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 ஓகே.
பிறகு எம்ஜிஆர் வந்து இது கருணாநிதி வந்து அதை என்ன செஞ்சாங்கன்னா அங்கீகரித்தார். அதை அந்த மக்களை அங்கீகரித்தார்.
ம்.
இன்றைக்கி நல்லா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ அந்த தோட்டம் சேகருக்கு மூன்றாவது மனைவிக்கு பிறந்த மகன்தான் அழகுராஜா.
மகன். அழகுராஜா.
அவன் உண்மையிலேயே அவன் அழகாகத்தான் இருப்பான் பார்க்குறான்.
ம். ம்.
அவன் ஒரு பொறியாளர் படிப்பு பட்டயம் பெற்றான்.
ஆமா. ஐடில ஏதோ வொர்க் பண்றாங்க அப்படின்ற போலாம்
ஐடியில் வந்து அவன் 26,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்கிறான்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ என்ன எங்கே பிரச்சனை தொடங்குதுன்னா, அந்த மலர்கொடி தன்னுடைய கணவனை இழக்கிற போது 24 வயசு.
ம். ம்.
24 வயசில் ஒரு இளம்பெண் விதவையாக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம அந்த தரப்புலேருந்து நம்ம அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நின்று பார்த்தோம்னு சொன்னால் அது யாருக்காக இருந்தாலும் அந்த கோபம் வரும்.
கண்டிப்பா.
தோட்டசேகரை போட்டது வந்து யாருன்னு சொன்னால் மயிலை சிவகுமார்.
மயிலை சிவகுமார்.
இதற்கு பின்னால் இருந்து இயக்கியது வந்து வீரமணி. வீரமணி வந்து கையை கட்டி அவர் நடுக்கடலுக்கு போயிடுவார். இவங்க கச்சிதமாக அதை முடிச்சுட்டு இவங்களும் நடுக்கடலுக்கு போயிடுவாங்க.
நடுக்கடலுக்கு போயிடுவாங்க.
ஆமாம், அது அவங்களுக்கு வாழ்விடமே கடலாகத்தானே இருங்க. அதில் மயிலை சிவகுமார் வந்து என்னென்னா உண்மையிலேயே அவர் வந்து ஒரு அம்பேத்கரிஸ்ட் ஆரம்பத்தில். அவர் வந்து அந்த தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள், குறிப்பாக குப்பத்தில் வாழக்கூடிய மக்களுக்காகவே ஏதாவது ஒன்றுனா அவர் போய் முன்னாடி நிற்கிறார். இது வந்து வீரமணிக்கு மிகவும் ஒரு பெரிய கவர்ந்த தன்மை உருவானது. அப்போ நம்மளுக்கு பிறகு வந்து மயிலை சிவகுமார் தான் சரியான இடத்த அடைவான் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்து வளர்த்தாங்க. இதில் மயிலை சிவகுமார் வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சில படுகொலை பண்ணுறார்.
ஓகே.
அதில் முக்கியமான படுகொலை தான் தோட்டம் சேகர்.
தோட்டம் சேகர். அப்போ வந்து அதிமுக அவர் ரொம்ப பீக்கில் இருக்காரு.
அவர் வந்து பீக்கில் இருக்கிற நேரம் மாவட்ட செயலாளர் ப்ளஸ்ஸு அந்த கட்சியினுடைய ஆமாம் சொல்லப்பட்ட நேரம்.
எம்எல்ஏ சீட்டுலாம் கொடுப்பதாக சொல்லப்பட்டுச்சு.
அதாவது கொள்கை பாடகர் வேறு. அப்போ அவர் ஆயிரம் விளக்கு தொகுதியில் வந்து வேட்பாளராக நிறுத்துவதற்கு அம்மையார் ஜெயலலிதாவே தயாராகிட்டாங்க. அந்த ரேஞ்சில் அவருடைய உழைப்பு அசாத்தியமான, அதில் வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
ஓ! ஆ, ஆ, ஆ.
யார்?
ம்.
தோட்டம் சேகர்.
ம்.
தோட்டம் சேகர் வந்து சேராவோட சேர்ந்து சில படுகொலைகள் நடந்தது.
ம், ம், ம்.
இப்போ வந்து எப்படியா இருந்தாலும் வந்து நீயா நானாங்கிற போட்டி அரசியல் ரீதியாகவும் வந்துருச்சு, தொழில் ரீதியாகவும் வந்துருச்சு.
ம். கண்டிப்பா சார்.
அதாவது கொலையில் நீ முந்தியவனா நான் முந்தியவனா, அரசியலை நீ பெரியவனா நான் பெரியவனா.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல்களில் உள்ளாட்சி தேர்தல், அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேயராக தேர்வு செய்யப்பட்ட காலம் என்று நினைக்கிறேன்.
காலகட்டத்தில்.
அந்த காலகட்டத்தில் வீரமணியினுடைய ஆட்கள் தான் உள்ளே புகுந்து மிகப்பெரிய தாக்குதலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய தேர்தல் வன்முறை நடந்தது சென்னை சிட்டியில்.
ம். ம், ம்.
அதில் மயிலை சிவகுமார் மிக முக்கியமான பங்கு வச்சு ஒரு திமுகவுக்கு ஆதரவாக.
ஓ!
இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கச்சிதமாக கட்சி ரீதியாக இவங்க வந்து ரவுடிகள்லாம் தனித்தனியாக நீ அண்ணா திமுக நான் திமுக என்கிற ரீதியில் பிரிச்சுக்கிட்டு வேலை செஞ்சாங்க. அதில் பல படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது. நீங்கள் அந்த உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா அருவாள் வீச்சுக்கள் ஆயிரம் ஆயிரம் அப்படி ஒரு சம்பவம் சென்னை சிட்டியில் வீரமணி தலைமையில் ஒரு பெரிய விஷயத்தையெல்லாம் நடத்தினாங்க.
ம், ம்.
அப்போ மயிலை சிவகுமார் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அண்ணன் நம்மளை எப்படியும் காப்பாற்றிடுவார் வீரமணி அப்படிங்கிற ரீதியில் தான் தோட்டம் சேகரை போட்டே ஆகணும், இல்லைன்னா நாளைக்கு நம்மளுக்கு சிக்கல் அப்படிங்கிற ரீதியில் தோட்டம் சேகரை பலியெடுக்கிறாங்க. இதில் ஆவேசப்பட்ட மூன்றாவது மனைவியான மலர்கொடி தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ வந்து நீங்கள் சொல்கிற இந்த தம்பி அழகுராஜாவுக்கு வயசே மொத்தம் 4 தான்.
ம். எனக்கு அதுதான் சார். மொத்தமே 4 தந்தைய இறக்கும்போது, எப்படி வந்து இப்ப அவர் வந்து எப்படி ரவுடியா ஃபார்ம் ஆகுறாரு? எப்படி ரவுடியா அடையாளப்படுத்தப்படுறாரு சார்?
அதுதான், அதாவது நல்லவராயவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை.
ம்.
சும்மா ஒன்றும் பாடலை எம்ஜிஆர் அவர்கள்.
ம், ம். அப்பவே.
அதாவது என்னென்னா, மலர்கொடிக்கு ஒரு ஆத்திரம், பழி தீர்த்தவனை பழி தீர்க்க வேண்டும்.
ம். ம்.
ஒன்று வீரமணியை போடணும், இல்லை அப்படின்னா இவன் சிவகுமாரை போடணும்.
ம். ம். சிவகுமார்
ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அயோத்தி குப்பம் பக்கத்தில் தான் மயிலாப்பூர்.
எதிரிகள். ஆமாம்.
நீங்கள் மயிலை சிவகுமார் எளிமையாக அயோத்தி குப்பத்தில் போய் தஞ்சம் அடைஞ்சிருவார்.
ம்.
வீரமணி அழகாக கடலுக்குள்ளே போயிடுவார்.
கடலுக்கு.
நீங்கள் இது வந்து இப்போ எப்படின்னா பல நாள் வந்து தோட்டசேகரை வந்து வேவு பார்த்து தான் முடிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி மலர்கொடியும் தான் வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால நம்ம அந்த கொலையை பண்ண முடியாது.
ம்.
ஆனால் தன் மகனை வளர்த்தெடுத்து அந்த கொலையை முடிச்சிடும்.
ம். ஓகே.
4 வயசுலேருந்து அந்த மகனுக்கு உங்கள் அப்பாவை கொன்னது இவர் தான்.
இவன் தான்.
நீங்கள் தமிழீழத்தை பற்றி இந்த விஷயத்தை நான் பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா சிங்கள பேரினவாத அரசு எப்போதுமே ஒரு துப்பாக்கி சுடுதல் பயிற்சி இருக்கும்போது யாரையாவது குறி வச்சு சுட சொல்லுவாங்க, அதான் பயிற்சி.
ம். ம்.
அப்போ காசியானந்தன், கவிஞர் காசியானந்தனுடைய படத்தை வந்து மாட்டிடுவாங்க. அதை பார்த்து சுடு, அதை பார்த்து சுடுன்னு பயிற்சி கொடுவாங்க. அந்த மாதிரி இங்கே மலர்கொடி என்ன பண்ணிடுச்சுன்னா, இவன் தான் கொலைகாரன், இவன் தான் உன் அப்பனை கொன்னது, இவன் தான் வந்து என்னை விதவையாக்குனது, உன் அப்பனோட வாழ விடாமல் பண்ணது இவன் தான், இவனை முடிக்காமல் நம்ம இருக்கக்கூடாது, இதையே வந்து ஊட்டி ஊட்டி.
ம். ம். நஞ்சை ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காங்க.
இப்போ அது என்ன ஆச்சுன்னா, அவன் 23 வயசு, 19 வருஷம் கழிச்சு படித்திருக்கிறதுக்கு அவன் புறப்பட்டுட்டான்.
ம்.
அவன் ஒழுங்காக அம்மா பேச்சு கேட்கலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனால் அபாயகரமான பேச்சு அவன் கேட்டது தான் அவன் வாழ்வையில் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கியிருக்கு.
ம்.
என்ன நடந்துருச்சுன்னா, மயிலை சிவகுமாரை நான் 2022ன்னு நினைக்கிறேன் வச்சு திமுக ஆட்சியில் தான் முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது அந்த ஸ்கெட்சுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம். ம். ம்.
ஒரு ஜாம்பவான், எதற்கும் துணிச்சலாக நிற்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் மயிலை சிவகுமார்.
ம். கையில துப்பாக்கியெல்லாம் வச்சிருப்பாருமே சார்.
ஆமாம், எப்போதுமே வந்து இந்த 16 ரைபிள் கையில் வச்சுருக்கிறார்.
ம்.
எப்போதுமே வச்சுக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
அது காவல்துறையினுடைய அனுமதி விட்டெல்லாம் இல்லை, ரகசியமாகவே அவர் வச்சுக்கிட்டு இருந்தார்.
ம். ம். ஆமா சார்.
அவர் அசோக் நகருக்கு நண்பர்களுடைய சந்திப்புக்காக வரும்பொழுது தான் அசோக் நகரில் வச்சு அவன் அந்த அழகுராஜாவோட 5 பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து முடிக்கிறாங்க.
ம். கூட்டாளிகள்.
இது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட படுகொலை.
ம்.
ஏன்னா சென்னை நகரத்துக்குள்ள ரவுடிகளே இல்லை, பெரும்பாலும் பெரிய ரவுடிகள் இல்லை, சின்ன சின்ன ரவுடிகள்லாம் இருப்பான்.
ம். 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 ம்.
அந்த காக்காத்தோப்பு பாலாஜி, அதுக்கப்புறம் அந்த சீசிங் ராஜா, இந்த மாதிரி ஆட்கள் வேணால் ரவுடிகளாக இருந்திருக்கலாமே ஒழிய பெரிய ஜாம்பவான் ரவுடிகளில் வந்து மயிலை சிவகுமார் மட்டும்தான் பெரிய.
ஓகே. ம். ம்ஹ்ம். ஓகே, ஓகே, ஓகே. பெரிய தல யாரும் கிடையாது.
இப்போ சேரா இல்லை, ஆள் இருக்கிறாரு, இங்கே இல்லை, எல்லாம் வெளியில் போயிட்டாங்க.
ஆ. இங்க இல்ல.
சேரா இருக்கிறாரு.
சேரா இருக்காரா சார்? ஆ.
சேரா வந்து தென் மாவட்டத்தில், தேனி மாவட்டத்தில் இருப்பதாக நம்மளுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கு.
ஆஹ.
பட் அவர் வந்து என்னென்னா, அவர் ஒரு தேவர் கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால அங்கே அவருக்கு பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே நிறைய பேர் அவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறதால தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டதாக நம்மளுக்கு தகவல் கிடச்சிது.
ம்.
இந்த இனிமேல் இதுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம, ஆனால் போலீஸ் தேடுவதாகவும் இன்னொரு செய்தி இருக்குது.
ம். திருந்தி வரலான்னு முடிவு படுத்திட்டாரு. ம். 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 ம்.
சரி, அது இருக்கட்டும்.
ம்.
இப்போ மயிலை சிவகுமாரை போட்டதுக்கப்புறம் என்னடா இவ்வளோ பெரிய ஆளை ஒருத்தன் போடுறான்னா அவன் சாதாரணமாக இருப்பானா அப்படின்னு பார்த்தா அவன் சின்ன பையன்.
ம். சின்ன பையன், பொடி பையன்.
அப்போ எங்கே இருந்துடா இவன் உருவானான்னா, அதுதான் தோட்டம் சேகருடைய மூன்றாவது மனைவியுடைய மூத்த மகன் அப்படிங்கிற ஒரு செய்தியை கிடைக்குது.
ம்.
இப்போ அவனுக்கு ஒரு தம்பி,
ம். ம்.
ரெண்டு பேரையுமே அந்த மலர்கொடி வந்து ஊட்டி தான் வளர்த்துங்க, விடவே கூடாது.
நஞ்சை ஓகே.
பிஞ்சில் நஞ்சை திணிப்பது இதுதான்.
ஆ.
சரி, இப்போ சிவகுமாரை போட்டதுக்கப்புறம் அவங்க சரண்டர் ஆகுறாங்க, அவன் சிறைக்கு போயிடுறாரு.
ம்.
எப்படியா இருந்தாலும் சட்டம் என்ன சொல்லும், 90 நாளில் ஃபைலை கொடுன்றோம்.
ம், ம், ம்.
90 நாளுக்கு அப்புறம் அவன் எவ்வளோ பெரிய கொலை செஞ்சாலும் வெளியில் வந்துடுவான் அவன்.
ம். ஆமா.
சில வழக்குகளில் வேணால் காவல்துறை கிடுக்குப்பிடி போட்டு வெளியில் விடாமல் இருக்குமே ஒழிய, இவர் சாதாரணமாக வெளியில் வந்துட்டார்.
ம். ம்.
இப்போ வெளியில் வந்தாலும் உயிர் பயம் ஒன்று இருக்குது.
ம், ம். ம்.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் 2024 அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் படுகொலை நடக்குது.
ம். ம். ம்.
இந்த படுகொலையில் வந்து பார்த்திங்கன்னா யாரா முக்கியமான குற்றவாளிகளாக வர்றாங்கன்னா இந்த மலர்கொடி வர்றாங்க.
ம்.
எப்பட்றா பண்ணுறாங்க, ஏன் வர்றாங்க அப்படின்னா இங்கே தான் ஒரு சாதிய பகமை.
ம்.
நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல் வீரமணி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மயிலை சிவகுமாராக இருக்கட்டும், வீரமணியாக இருக்கட்டும், அன்றைக்கு ஒரு பாதுகாப்பாளனுக்குள்ள அல்ல ஆலோசனை கேட்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பெரிய ஜாம்பவான் யாரா இருக்கிறார்னா அது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா அவர் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக இருக்கிறார்.
ம். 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 ஆம்ஸ்ட்ராங்கு. ம்.
அப்போ அவர்கிட்ட போனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு, வழக்கறிஞர் அது இதுன்னு ஏதாவது தப்பிக்கலான்ட்டு தான் அங்கே போயிருக்காங்க.
ம். ம்.
இது மலர்கொடிக்கு அன்றைக்கே வந்து இவங்க எல்லாரையும் வந்து தப்பிக்க வைப்பதும் சரி, அல்லது இவங்களுக்கு பாதுகாப்பாளனாக இருப்பதும் ஆம்ஸ்ட்ராங் என்பதை புரிந்து கொண்ட மலர்கொடி இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துலையும் உள்ள நுழையிறாங்க.
ம். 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 ஓகே.
எப்படி நுழையிறாங்கன்னா, ஜாமீன் இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 25 லட்ச ரூபா பணம் அங்கிருந்து தான் கைப்பற்றப்பட்டது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது.
ஆமா. கைது செய்யப்பட்டு இப்ப தான் ஜாமீன்ல வந்திருக்காங்க. ம். ம், ம், ம். ம்.
அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் 12 நாட்டு வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம், ம், ம்.
தெரியும் தானே இதெல்லாம் உங்களுக்கு.
ஆமா.
இப்போ இதெல்லாம் எடுத்ததுக்கு பிறகு மலர்கொடி கைதாகி சிறைக்கு போகிறார். இப்போ கொலை செஞ்சு முடித்து சிறைக்கு போன தோட்டசேகரோட பையன் அழகுராஜா வெளியில் இருக்கான், அம்மா உள்ளே இருக்கு.
ம். உள்ள
இப்போ இவனை வந்து என்ன செய்கிறாங்க, அழகுராஜாவை போடுவதற்கு ரெண்டு டீமும் தயாராக இருக்காங்க.
ம். ம்.
ஒன்று மயிலை சிவகுமார் டீம், அப்போ இன்னும் கிளைகள் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
இன்னொன்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஆதரவாளர்கள் வெறித்தனமாக சில பேர் இருப்பதாக நம்மளுக்கு தகவல்.
ம்.
ஏன்னா ஒரு தலைவனை இழந்துட்டு நிற்கிற தம்பிகள், இன்னும் சொல்லப்போனால் அந்த தலைவன் நம்மளை வாழ வச்ச தலைவன், நம்மளை படிக்க வச்ச தலைவன், அதுலேருந்து எவனாவது எமோஷனல் ஆயிடுவான் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இப்போ ரெண்டு பக்கமுமே வந்து இடியாக வந்து விழுகுது தோட்டம் சேகரோட குடும்பத்துக்கு.
குடும்பத்திற்கு.
இப்போ நீங்கள் மூத்த மனைவி ரெண்டாவது மனைவியெல்லாம் இந்த விஷயத்துக்குள்ள நுழையலை.
நுழையல.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தோட்டம் சேகர் மறைவு என்பது மூத்த மனைவிக்கு தானே பெரிய நட்டமாக இருக்க முடியும்.
ம், ம்.
அவங்க தானே ஊரறிய திருமணம் செஞ்சவங்களா இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரெண்டாவது மனைவி ஊரறிய திருமணம் செய்யல, அதுவும் காதல் திருமணம் என்று நம்ம சொல்ல கேள்விப்பட்டோம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு இல்லாத வழி மூன்றாவது மனைவிக்கு வந்திருக்குன்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தில், ஒன்று, இளம் வயதிலே நம்ம கணவனை இழந்தோம்.
ம். ம்.
ஓ!
ரெண்டாவது, இனிமேல் நம்மளுக்கு பொருளாதாரம் என்ன, சின்ன சின்ன பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டாரே அப்படிங்கிற ஒரு வெறி. இந்த வெறி எங்கே வர வந்து நிற்கிதுன்னு சொன்னால், ஆனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் வந்து நிற்கிது.
ம்.
இப்போ அந்த அம்மாவை கைது பண்ணி கொண்டு சிறையில் அடைச்சதுக்கு பிறகு இப்போ அழகுராஜாவை போட்டுட்டா முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ரீதியில் அங்கே ஒரு கேங்க் உருவாயிருக்கு.
ம். ம். ம்.
புதுசாக உருவானதாக நம்மளுக்கு செய்தியெல்லாம் கிடச்சிது.
ம்.
அப்போ அழகுராஜாவை போடணும், பின்னாடியே தொடர்ந்துருக்காங்க. இந்த நேரத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த T4 ஜாம்பசார் காவல் நிலையத்தினுடைய Sub inspector Anandan ஒருத்தர் இதுக்குள்ள நுழையிறார்.
ம். Sub inspector. ஓகே. ம்.
இப்போ இவன் வந்து படித்தவன், யார்?
ம்.
அழகுராஜா படித்தவன், இவன் அட்வொகேட்டு.
படிச்சவன். அவங்க அம்மா அட்வொகேட்டு. ம்.
இவன் வந்து எப்படின்னா ஒரு ரவுடி கிடையாது, தன் அப்பனை போட்டவனை நான் போடணும் அப்படிங்கிற எண்ணத்தில்.
ம். போறோம்.
இப்போ அவனை ரவுடி ஆக்குறது யாருன்னா காவல்துறை தான்.
ம். காவல்துறை.
நீ அவனே அவ்வளோ பெரிய ஆளை போட்ட, நான் பார்த்துக்கிறேன், காசு கொடு 1 லட்ச ரூபா.
ம். ம்.
இந்த ஆனந்தன் என்கிற சப் இன்ஸ்பெக்டர் இப்போ அவரை பற்றி அவங்க மனைவி யார், தோட்டசேகரோட மனைவி, மூன்றாவது மனைவி மலர்கொடி என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ஆனந்தங்கிறவர் இதுவரை 25 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதோடு மட்டுமல்ல, நீங்கள் வந்து அவர் வந்து என்னுடைய உற்றார் உறவினர்கிட்டலாம் போய் காசு வாங்கி மிரட்டுறாரு, 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடுன்னு சொல்லி ஒரு செய்தியை இப்போ போடுறாங்க.
ம். ம்.
இந்த செய்தியின் அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு பார்வை என்னென்னா, யாரும் யாருக்காகவும் உதவி செய்கிற சூழல் இல்லை.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு கொலைகார குடும்பத்துக்கு யாராவது உதவி செய்ய போவாங்களா?
ம்.
கொலை பண்ணியிருக்கிறீங்க, ஒரு மாபெரும் தலைவனை கொண்டிருக்கீங்க, மயிலை சிவகுமாரை கொண்டிருக்கீங்க, பிள்ளையும் ஜெயிலுக்கு போட்டான், ஆத்தாவும் ஜெயிலுக்கு போகுது, அப்பனையும் வெட்டி கொண்டுட்டாங்க.
கொல. ம்.
இந்த காலச்சூழலில் உனக்கு யார் உதவி பண்ணுவா? அந்த அம்மா வந்து சொல்வது என்னென்னா பொய்யா தெரியுது.
ம்.
இப்போ ஆனந்தன் காசு வாங்கினாரா என்பது அவருக்கு தான் வெட்ட வெளிச்சம். காசு வாங்கியிருந்தால் அந்த அயோக்கியன்னு நான் சொல்லுவேன்,
ம்.
அது யாராக இருந்தாலும் சரி.
ம். ம்.
ஆனந்தன் உண்மையிலேயே காசு எல்லா உறவினர்கிட்டையும் போய் வாங்கியிருந்தான்னு சொன்னால் அவரை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணணும் விசாரித்து.
ம். ம்.
ஆனால் இந்த மலர்கொடி சொல்வதை நான் நம்பிவிட முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ரவுடிசம்.
ரவுடிசம் தான்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன். உள்ள இப்போ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கு நம்மளையெல்லாம் வளர்த்த விதம் எப்படின்னு சொன்னால், துரோகியாக இருந்தால் மன்னிச்சிரு, எதிரியாக இருந்தால் திருத்தி விடும்பார்.
ம். ம்.
அவருடைய அரசியலே அப்படித்தான்.
ம்.
துரோகி கூட மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் ஆளுமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்.
ம். ம். மலர்கொடிக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் எப்படி சார் தொடர்பு? அவங்களுக்குள்ள பகை எப்படி?
அதுதான் அல்ல பகை வந்து அதுதான் எங்கேருந்து உருவானதுன்னா வீரமணிலேருந்து அது உருவாகுது. சாதி ரீதியாக, சாதி ரீதியாக தான்.
ஓ! சாதி ரீதியா வந்துருச்சு. ம்.
எப்படியாவது வீரமணிக்கும் மயிலை சிவகுமாருக்கும் தங்க இடம் கொடுத்தது, அவங்கள ஜாமீனில் எடுத்தது, பின்னாடி இருந்து செயல்படுத்தியது யாருன்னா அது ஆம்ஸ்ட்ராங் தான். அது சாதிக்காக அந்த ஆள் பண்ணுறான் அப்படிங்கிற அந்த பகை உணர்வோடு தான் இது வருது.
ம். ம். அது உண்மையா சார்? அவங்கள ஜாமீன்லாம் எடுத்தது?
ஆனால் அது பொய், அது பொய்யான தகவல்.
ம்.
இப்போ அது என்ன, அதில் ஆம்ஸ்ட்ராங்னு தலையிடவே இல்லை. அதான் பிரச்சனை.
ம். ம்.
வீரமணி விஷயத்துலையும் சரி, மயிலை சிவகுமார் விஷயத்துலையும் அவங்க தலையிடலை. இவங்களுடைய கணக்கு அது, இவங்களோட எண்ணம், ஜாதிக்கு சாதிக்காரன் உதவி பண்ணிடுவான், நம்ம வேறு ஜாதி அதனால் நம்மளுக்கு அவன் நிற்க மாட்டான்.
ம்.
இப்போ 13 நாட்டு வெடிகுண்டுகள் வீட்டுக்குள்ளே பதுக்கி வச்சுருந்துருக்குறாங்கன்னா அது ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்டதல்ல.
ம்.
நீங்கள் அதை உன்னிப்பாக கவனிக்கணும்.
ம்.
நம்ம தான் கேங்க், நம்ம அப்பட போல நீ இரு, எதுக்கும் பயப்படாத, உன்னை வெடி குண்டா நான் ஆந்திராவிலேருந்து வர வைக்கிறேன், பணமா அது என்னால் முடியும், நான் வந்து சம்போ செந்திலோட நெருங்கிய கூட்டாளியாக இருக்கிறேன் அப்படின்னோட சொல்லலாம்.
ம். ம்.
சீசிங்க ராஜாவும் நானும் ஒன்று அப்படின்னோட சொல்லலாம்.
ம்.
ஏன்னா வழக்கறிஞர்ல யார்?
ம்.
மலர்கொடி.
ம். ஆமா.
அப்போ இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இப்போ மலர்கொடி வந்து ஊடகத்தை சந்தித்து ஆனந்தன் மேலே ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணாங்க.
புகார அலிகேஷன் வைக்கிறாங்க.
இதுக்கு வந்து அலிகேஷன் இல்லை, குற்றச்சாட்டு.
ம்.
அதாவது இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஆனந்தன் தான், நீங்களோ நானும் கிடையாது.
ம். ம். ஆமா. ஆமா.
ஆனாலும் அந்த குற்றச்சாட்டை அவர் மறுக்கலைன்னு சொன்னால் அது உண்மையாகி போயிடும்.
ஆமா.
அதுக்கப்புறம் நாம் வச்சு செய்வோம் ஆனந்தனை, அது வேற இருக்குது.
ம்.
இப்போ இந்த அம்மா வந்து என்ன செஞ்சிருக்குன்னா, அதான் அந்த T4 ஜம்பசார் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சு இன்றைக்கி பூதாகரத்தை கிளப்பியிருக்கிறாங்க. மாதம் 5 லட்ச ரூபா வந்து அவர் வசூல் பண்ணுறாரு, எங்களால் தாங்க முடியலை.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, 25 லட்சம் இதுவரை கொடுத்துருக்குன்னு சொன்னால் அந்த குடும்பம் அப்போ எத்தனை கோடி அவங்கள்ட்ட இருக்கும்?
ம்.
பொருளாதார குற்றப்பிரிவு வீட்டு மேலே ரைடு ஏன் விடலாம்?
ம்.
இந்த 25 லட்சம் எங்கேருந்து வந்துச்சு? ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு வாங்கப்பட்ட பணமா? இந்த கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன்.
ம்.
அப்போ எத்தனை படுகொலைகள் செய்ததுக்கு சம்பளம் அது? எங்கேருந்து நீ சம்பாரிச்ச?
ம்.
வழக்கறிஞர் தொழில் இவ்வளவு லட்சங்கள் வருமா? இவ்வளோ கோடிகள் வருமா? கோடிகள் இருந்தால் தான் 25 லட்சம் பணம் கொடுக்கணும். கேட்டால் உறவினர்கள் கொடுத்தாங்கன்னா உறவினர் யாரும் கொடுக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
நீ கொலகார குடும்பம் எப்படி கொடுப்பாங்க? நீ ரவுடிகள் குடும்பம் எப்படி கொடுப்பாங்க? ஆக இந்த விஷயத்தில் என்னென்னா, இந்த அம்மா தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த நிலைமைக்கு வந்துச்சு. அதனால் இது என்ன செஞ்சிருச்சுன்னா, அந்த அம்மா வெளியில் இருந்தால் போட்டுருவாங்கன்ட்டு பயந்துக்கிட்டு மயனை கொண்டு சரண்டர் பண்ணிடுச்சு.
ஓ ஓகே.
எங்கே கஞ்சா வழக்கு ஒன்றை போட்டு உள்ளே வச்சுட்டாங்க.
ம். ம்.
இவனையும் ஒரு பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாருங்க, பிரியதர்ஷின்னு ஒரு பொண்ணு.
ஆமா.
யார? அழகுராஜா.
அழகுராஜாவ.
இந்த காதல் எங்கெல்லாம் கண்ணை மறைக்குதுன்னு பாருங்க.
ம். காதலுக்கு கண்ணில்லைன்னு சொல்லுவாங்க.
அதுதான் இதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா அறிவும்.
இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு வந்து 2 படுகொலைகள் இந்த குடும்பம் பண்ணியிருக்கு.
ம்.
அதுவும் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நிகழ்த்தியிருக்கு.
ம்.
அதில் சம்பந்தப்பட்ட ஒரு குடும்பத்தில் உள்ள ஒருத்தனை ஒரு பொண்ணு காதலிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து பேட்டி கொடுக்குது. ஆமாம், என் புருஷனை கொண்டே ஜூடியல் மாஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட நாங்கள் ஆசரப்படுத்தி ஜெயிலில் கொண்டே வச்சுட்டோம். வெக்கமாக இல்லை உங்களுக்குலாம்?
ம்.
நீங்களாம் எந்த தேசத்தில் வாழ்கிறீங்க நீங்கள்லாம்? எத்தனை படுகொலைகளை நடத்துகிற குடும்பத்துக்கு உங்களுக்கு காதல் பாசம் வேறு வருதா? அவங்களுடைய வாழ்க்கையை நான் கொச்சப்படுத்தலை. ஆனால் இவன் வாழ்க்கை எப்படின்னே இன்னும் எதிர் கேள்விக்குறியாக இருக்குது. எவன் போடுவான்னு தெரியாது நம்மளுக்கு. போடுற சூழலும் காவல்துறையை கூட உருவாக்கும்.
ம்.
அவர் நிறைய படுகொலைகளை தான் நம்ம பார்த்துருக்குறோமே.
ம். விசாரணைக்கு அழைத்து செல்வதாக சொல்லி என்ன பண்ணாலும் போட்டாலும் போட்டுருவாங்க.
நீங்கள் ஆனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பார்த்தீங்கன்னா சம்பவம் செந்தில் இன்னைக்கு வர பிடிக்கல.
ம்.
அதுக்கு துப்பு இல்லை, வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்.
ஆனால் அதில் தப்பிச்சு ஓடணும்னு சொல்லி திருவேங்கடத்தை கொண்டு போய், அதுவும் 13 கிலோமீட்டரு அதிகாலையில் தப்பிச்சு ஓடினானா, என்னடா உங்கள் பொய் கொண்டே துப்பாக்கி வச்ச இடத்துல எடுக்க சொன்னாங்களாம்.
ம். ம். ம்.
ஒரு திருடன் நீங்கள் கைது செய்து எப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு எங்களுக்கு தெரியும். கையில் விலங்க மாட்டி, காலில் விலங்க மாட்டி, காலர் சட்டையை இறுக்க 2 பேர் பிடிக்க வச்சு நடக்க விட்டுக்கிட்டு தான் போவீங்க.
ம்.
இவ்வளோ பெரிய கொலையை செஞ்சவனை துப்பாக்கி எங்கே பதுக்கி வச்சா எடுத்துட்டு வா. யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? இப்போ அந்த படுகொலை போல் காவல்துறையே இதை உருவாக்கும். இந்த அம்மா இப்போ எதுக்கு பயந்துச்சுன்னா, ரவுடிகளுக்கு பயந்துச்சானுங்கிறத விட போலீஸுக்கு பயந்து சரண்டர் பண்ணிடுச்சு.
ம். ஓகே.
முடிச்சிருவாங்க நம்ம மயனை.
ம்.
இந்த பையன் அவனை வளர்க்கும் போது வந்திருந்தா, அப்பன் செத்துட்டார், நீ அப்படி போகக்கூடாது,
போகக்கூடாது.
அப்போ ஏதோ ஒரு ரவுடிசம் பண்ணிட்டான், என்னை இள வயசுலேயே தவிக்க விட்டுட்டு போயிட்டான், நாளைக்கு உன்னைய நம்பி வர்ற மனைவியும் இளம் வயசுலேயே பரிதவிச்சுட்டு நீ போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்த்துருந்தா அது உண்மையான தாயாக இருக்க முடியும்.
ம். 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 ம்.
இது தாயா நாயான்னு கேட்குறேன்.
ம்.
நாய் கூட நன்றி உள்ளது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இப்போ ஸ்டான்லி மருத்துவமனையில் போய் அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு சிகிச்சை முறையை செயலுக்கு அனுப்பிச்சிட்டான்.
ம். ம். ம்.
நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் அந்த நேரமெல்லாம் இந்த கதைகளை, இது சம்பவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இந்த மூன்றாவது அடிஷ்னல் நீதிபதிகிட்ட வந்து ஒப்படைச்ச இப்போ அவன் வந்து சிறையில் கொண்டே அடைச்சிட்டாங்க.
ம். ம்.
இப்போ மலர்கொடிக்கு என்ன பிரச்சனைன்னா, 3 பக்கம் பிரச்சனை இருக்குது.
ம்.
மயனை தப்பிக்க வச்சு செயலுக்கு அனுப்பிச்சிட்டோம். நம்மளை வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் டீம்லேருந்து யாராவது நம்மளை போட்டுருவாங்களா, அல்லது மயிலை சிவகுமார் டீம்லேருந்து யாராவது போட்டுருவாங்களா, இவங்க 2 பேரையும் மிஞ்சினா போலீஸே நம்மளை போட்டுருவாங்களா?
ம்.
அந்த உயிர் பயத்தில் தான் நேற்று வெளியில் வந்து உதறினது, மீடியாவை சந்திச்சது காரணமே.
ம். ம். ம்.
நான் உயிரோடு தான் இருக்கேன், எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு தேவை, என் பிள்ளைய நான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு வந்து ஒரு நாடகத்தை மலர்கொடி இன்றைக்கி அரங்கேற்றம் செய்து மீடியாக்களை சந்தித்து ஒரு பேட்டி.
ம். ஓகே.
அது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான பேட்டியை ஒழிய, இல்லை தமிழகத்தை மீட்க போகிறாங்களா அவங்க?
ம். ம்.
சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை தமிழர்களுக்காக போராட போகிறாங்க?
ம்.
தருதலைகள்.
ம்.
தேசத்தில் இது போன்ற ரவுடிகளை அரசாங்கம் வெளியில் விட்டிருப்பது வெக்கமானது.
ம். ம். ம்.
நான் கேட்குறேன், ஏன் மலர்கொடி இப்போ வெளியில் விட்டீங்க?
ம்.
மிகப்பெரிய தலைவரை படுகொலை செய்த வழக்கில் முக்கியமான குற்றவாளின்னு சொல்கிறீங்க. அது விசாரணையில் தான் தெரியும் இந்த அம்மா அது இப்போ சம்மந்தப்பட்டுச்சா இல்லையாங்கிறது போக போக தான் தெரியும்.
ம்.
அதில் சட்டத்தில் ஓட்டையை வச்சு வெளியில் வரப்போதா என்னங்கிறது இன்னமே தான் தெரியும்.
ம்.
ஆக சென்னை மாநகரம் அடுத்த கட்ட அத்தியாயத்தை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது.
Okay, okay, okay.
இன்னும் பல படுகொலைகளை இந்த மக்கள் பார்க்க இருப்பதாகவே நம்மளுக்கு சந்தேகம் இருக்கிறது.
ம். ம். ம்.
காவல்துறை உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு இது போன்ற கொடுமையான குற்றவாளிகளை உரிய சட்டத்தின்பால் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
ஓகே. ம். Okay sir. Okay. மிக்க நன்றி சார். நேரில் வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.